புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். பாஜகவில் டிடிவி, செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம் இவர்களை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு விஷயம் போய்கிட்டே இருக்கு. பாஜகவில் அந்த ஒருங்கிணைக்கிற வேலையில பாஜகவில் ஒரு முக்கிய புள்ளி தீவிரமா இருக்காங்க. அதே போல நேற்று கோயம்புத்தூருக்கு வந்த பாரத பிரதமர் மோடி அவர்களை எடப்பாடி பழனிசாமி நேர்ல தனிப்பட்ட முறையில சந்தித்து சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா நேர்ல சந்தித்தாரே தவிர தனிப்பட்ட முறையில பேச முடியல. ஏர்போர்ட்லயே பார்த்தீங்கன்னா விமான நிலையத்திலேயே பிரதமர் மோடி அவர்கள் வந்தபோது வரவேற்பு கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. ஆஹ் சும்மா ஆஹ் அவரை பார்த்துட்டு கை குலுக்கிட்டு அடுத்தடுத்த பிரமுகர்களை மோடி அவர்கள் சந்தித்தாரு. அதுல அண்ணாமலையை பார்த்த உடனே பிரதமர் மோடி அவர்கள் ஹாய் அயன்மேன் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தோட அண்ணாமலையை தட்டி கொடுத்து அரவணைத்தார் மோடி. அண்ணாமலைக்கு ஒரு முக்கியத்துவம் மோடி அவர்கள் கொடுக்கிறது இது புதுசு இல்லை. அண்ணாமலைக்கு பாஜகவில் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயலாக நம்மளால பார்க்க முடிகிறது. அண்ணாமலைக்கு, அதாவது மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு இப்போ அண்ணாமலை மாநில தலைவரா தலைவராக இல்லாத போது கூட அந்த மதிப்பு மரியாதையும் தொடர்ந்து பாஜகனுடைய தலைமை வந்து கொடுக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் அந்த ஒற்றுமை இன்மை காரணமாகவும் தொண்டர்களுடைய அந்த அரவணைப்பு அதிமுகல அந்த ஒரு சலசலப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு சரிவை அதிமுக பாஜக சந்தித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் அந்த சரிவை சந்தித்தா மிகப்பெரிய அளவுல ஒரு தோல்வியை சந்திச்சிருவோம் அப்படிங்கிறதுனால பாஜக கூட்டணியில ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையனை ஒருங்கிணைக்கணும். இந்த மூணு பேரையும் அதிமுகனுடைய தலைவர்கள், அவர்கள் அதிமுகவை இணைத்து பாஜகவில் வலுவாக அதிமுகவை இணைத்து செயல்பட போகிறார்களா, அல்லது பாஜக கூட்டணியில தனிப்பட்ட முறையில பாஜக கூட்டணியில ஓபிஎஸ்சியும் டிடிவியும் செங்கோட்டையனை இணைக்க போகிறார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அஜெண்டாவை பாஜக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி கிட்ட மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் கொடுத்திருக்கக்கூடிய அஜெண்டா அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருக்கலாம். கோயம்புத்தூர்ல நடந்த, அதாவது நேற்று தென்னிந்திய இயற்கை விவசாயிகள் மாநாடு வந்து நடந்தது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பாரத பிரதமர் வந்தபோது எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்களை வச்சிட்டு இருந்தார் கூட்டணி குறித்தும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜக அதிமுக கூட்டணி உருவானதுல இருந்து அதிமுக அதை பாஜக அதிமுக கூட்டணியில முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு அமித்ஷா அறிவித்த அந்த நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் நேரடியாக எடப்பாடி பழனிசாமி மோடி அவர்களை இன்னும் சந்தித்து பேசல. கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையில கூட பிரதமர் மோடி அவர்களை எடப்பாடி பழனிசாமி தனிப்பட்ட முறையில கூட்டணி குறித்து பேசல. இதன் காரணமாக நேற்று கோவை வந்த பிரதமர் அவர்களை எப்படியாவது நம்ம சந்திச்சு பேசிடணும், கூட்டணியில நம்ம என்னென்ன நிலைப்பாடு எடுக்க போகிறோம், என்னென்ன தொகுதிகளை நம்ம களத்துல இறங்க போகிறோம், வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, அதிமுகவில் இருக்கக்கூடிய உண்மை கள நிலவரங்கள் என்ன அப்படின்னு மோடி அவர்கள்கிட்ட ஒரு மனம் திறந்து பேசலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப முயற்சி பண்ணாரு. அது குறித்து ஒரு சிபாரிசு வந்து நயினார் நாகேந்திரன், தற்போது இருக்கக்கூடிய தமிழக பா பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் கிட்ட ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தெள்ள தெளிவா ஒரு அனுமதியை வாங்கிட்டார். எப்படியாவது பிரதமர் வந்தா அவரை நான் நேர்ல ஒரு ஐந்து பத்து நிமிடம் அவரை சந்தித்து தனிப்பட்ட முறையில் நான் பேசணுங்க, அதற்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கணும் அப்படின்னு நயினார் கிட்ட எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே திட்டமிட்டு சொல்லியிருக்கிறார். ஆனா அந்த சூழல் அமையவில்லை. ஏன்னா தனிப்பட்ட முறையில பிரதமர் அவர்கள் ஆஹ் வந்து ஆசுவாசமாக ஒரு ஓய்வெடுத்த பிறகு அந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்குவார் அப்படின்னு பார்க்கப்பட்டது. அந்த சூழலை எடப்பாடி பழனிசாமிக்கு அமையாமல் போய்விட்டது. ஆகையினால் எடப்பாடி பழனிசாமி விமான நிலையத்தை சந்தித்த போது ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சந்தித்து வரவேற்பு கொடுத்த மாதிரி கடந்து போன ஒரு சம்பவமாக பார்க்க முடிகிறது. ஆனா அதே விமான நிலையத்துல அண்ணாமலைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்த பிரதமர் தோல்ல தட்டி கொடுத்து அயன்மேன் நீங்க சூப்பருங்க அப்படிங்கிற அளவுல அவரை வரவேற்று அவருக்கு ஒரு பெரிய அளவுல முக்கியத்துவம் கொடுத்து அரவணைத்தது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை பாஜகவுல முக்கியமான இடத்தை, முக்கியமான பங்கை இந்த தேர்தலில் அவர் களத்துல இறங்கி செயல்பட போகிறார் அப்படிங்கிறது பாஜக தலைமை வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கிறது. பாஜகவுடைய மாநில தலைவர் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருடைய தலைவர் பொறுப்பை பார்க்கிறாரு. கட்சியினுடைய நிலைப்பாடுகள், அந்த ஒருங்கிணைக்கிற விஷயம், பிரிந்திருக்கக்கூடிய, அதாவது அதிமுகவில் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை எப்படி அதிமுகவில் இணைப்பு இணைப்பது, இல்ல அங்க இணைக்க முடிய வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் அவர்களை எப்படி பாஜக டீமுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அண்ணாமலை கையில் எடுத்து அவர் வந்து ஒருங்கிணைக்கிற வேலையில தீவிரமாக ஈடுபட போகிறார் அப்படிங்கிறதா தற்போது வரக்கூடிய ஒரு முக்கிய செய்தியாக இருக்கிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனையோ டிடிவியோ இல்ல வந்து சசிகலா உள்ளிட்டவர்கள், ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டவர்களை கட்சியில இணைத்தால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு அது சிக்கல் அப்படிங்கிறதுனால இவர்களை வெளியில இருந்து பார்த்தால் கூட அதிமுக வாக்குகள் சிதறும். தென்மாநில தென் மாவட்ட வாக்குகள் முக்கியமான இருக்கக்கூடிய அவர்களுடைய சமுதாயத்தை சார்ந்த வாக்குகள்லாம் ரொம்ப சிதறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதையெல்லாம் நம்ம விட்டுவிடக் கூடாதுங்கிறதுனால இந்த டிடிவி, செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா இவர்களை அதிமுக சேர்க்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் அது பாஜக பக்கம் இணைக்கணும், பாஜகவில் நேரடியாக கூட்டணிகளை அமர்த்தணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அஜெண்டா போய்கிட்டே இருக்கு. ஆனால் இது வந்து அண்ணாமலை தான் இந்த விஷயத்தை முன்னெடுக்க போகிறார். அதிமுகவை பாஜகவுடைய கட்டமைப்புகளையும் கூட்டணி நிலைப்பாடுகளையும் தொகுதி பங்கீடுகளையும் எந்தெந்த தொகுதிகளில் அதிமுக நிற்க போகிறது, எந்தெந்த தொகுதிகளில் பாஜக நிற்க போகிறதுங்கிறது ஒரு உத்தேச வேட்பாளர் பட்டியலை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றோ அதற்கு முன் முன் முன்பு தினமோ பாஜகவுல ஒரு உத்தேச வேட்பாளர் பட்டியலையும் தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல குறிப்பா வானதி சீனிவாசன், சரத்குமார் உள்ளிட்டவர்கள் முக்கிய தொகுதிகளில் களம் காண போகிறார் அப்படிங்கிற தகவலும் வந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல அண்ணாமலையுடைய பங்களிப்பு இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையுடைய அந்த பங்களிப்பு அதிகமாக இருக்கும். குறிப்பா அண்ணாமலை வந்து தற்போது இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை விட இந்த தேர்தலில் அண்ணாமலையுடைய அந்த வீச்சும் அதனுடைய செயல்பா செயல்பாடுகளும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு தான் அமித்ஷா அவர்களுடைய விருப்பமும் மோடி அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஏன்னா இந்த தேர்தலில் அண்ணாமலையை காய் நகர்த்தி அவருடைய அவர் ஒருங்கிணைக்கிற வேலையில ஈடுபடணும், கட்சி பணிகள் வந்து நயினார் செய்யணும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலை மீது ஒரு சிறு சிறு கசப்பு இருந்தாலும் ஆனால் அவருக்கு ஒத்து போகிற மாதிரி அவர் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ண ஓட்டங்களுக்கு பிரதிபலிக்கிற வகையில நயினார் நாகேந்திரன் இருக்கிறார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் நினைக்கிறார். ஆனா இங்க ஒரு விஷயம் நம்ம தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒன்றிணைக்கிறாரோ இல்லையோ, அதிமுக வெற்றி பெறுமா தோல்வி தோல்வி ஆகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் அதிமுக வட்டாரத்துல மட்டும் இல்ல, அதிமுகவுடைய உண்மை தொண்டர்கள் மத்தியிலும் அதிக அளவுல இருக்கு. இந்த சூழலை எப்படி எடப்பாடி பழனிசாமி சரி செய்ய போகிறாரா அல்லது இப்படியே ஒரு சரிவு நிலைக்கு தள்ளிவிட போகிறாரா அப்படிங்கிறது மக்கள் மத்தியில மட்டும் இல்ல, அதிமுக தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுல இருந்தே ஒரு சலசலப்பு. சரி, ஒருவேளை கூட்டணி உருவாயிடுச்சு, கூட்டணி உருவானதுக்கு அப்புறம் மற்ற கட்சிகளை இணைத்து தேமுதிக, பாமக, இன்னும் சில கட்சிகள் இருக்கு, அவர்களெல்லாம் இணைத்து ஒரு பலமான கூட்டணி உருவாக்குவாங்கன்னு பார்த்தா என்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி உருவானதோ, என்னைக்கு இப்ப அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து கூட்டணியை உறுதி செய்து விட்டு ஆஹ் பொதுச்ச அதாவது இந்த கூட்டணியில முதல்வர் வேட்பாளர் யாரா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான் அறிவிக்கப்பட்ட பிறகு இன்னும் எந்த கட்சியும் கூட்டணி நிலைப்பாட்டுக்குள்ள வரல. ஆனா அதிமுக வட்டாரத்துல தலைமை கழகத்துல குறிப்பா எடப்பாடி பழனிசாமி தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க நீங்க டிசம்பர் வரைக்கும் பொறுங்க, ஜனவரி வரைக்கும் பொறுங்க, இன்னும் நேரம் இருக்கு இல்லையா, டைம் இருக்குல்ல, நீங்க ஏங்க அவசரப்படுறீங்க, கூட்டணி எப்படி அமைக்கணும்னு எங்களுக்கு தெரியும், எங்க கட்சிக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வரப்போகுது, நீங்க ஏங்க அவசரப்படுறீங்கன்னு எளிமையாக ஒரு செய்தியாளர் மத்தியில கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அவை சார்ந்த K P Munusamy, Jayakumar, S P Velumani இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இங்க ஒரு விஷயம் என்னன்னா, கூட்டணிக்கு எந்த கட்சிகளுமே முன் வராத ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இது அதிமுகவுக்கு பாஜகவுக்கு சரிவா, இல்ல குறிப்பா அதிமுகவுடைய தலைமையை ஏற்க மறுக்கிறார்களா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில தான் எப்படியாவது பிரதமர் அவர்களை நேற்று கோயம்புத்தூருக்கு வந்த பாரத பிரதமர் மோடி அவர்களை நேர்ல சந்தித்து இது குறித்து பேசலாம், கூட்டணி நிலைப்பாடு குறித்து பல்வேறு விஷயங்கள் குறித்து இங்க நடக்கக்கூடிய அரசியல் நில நிலவரங்களை நேர்ல சொல்லலாம்னு நினைச்சாரு. ஆனால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு நடக்கல. மோடி அவர்களை தனிப்பட்ட முறையில அண்ணாமலை சந்திக்கணும் அப்படிங்கிறத விட எடப்பாடி பழனிசாமி சந்திக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அஜெண்டாவாக இருந்தது. மாறாக இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியால் மோடி அவர்களை தனிப்பட்ட முறையில சந்தித்து ஆஹ் கூட்டணி குறித்து பேச முடியாமல் போயிடுச்சு. அதற்கு மாறாக அண்ணாமலையை சந்தித்து அவர் தோல்ல தட்டி கொடுத்தது, அவருக்கு ஆற தழுவி அரவணைத்ததெல்லாம் இது ஒரு பேசு பொருளாக அண்ணாமலைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்க பார்க்கப்படுகிறது. கூட்டணி நிலவரம் அப்படின்னு வருகிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணியில் மற்ற கட்சிகள் இணையாதது, குறிப்பா எடப்பாடி பழனிசாமி விஜய் அவர்களை எதிர்பார்த்தாரு. விஜய் அவர்கள் இன்னைக்கு தனியா நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. காங்கிரஸ் வந்து ஆஹ் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது சொன்னாங்க. ஆனால் தவெக தரப்புல இருந்து அப்படிலாம் இல்லைங்க, இது பொய்யான தகவலுங்க, காங்கிரஸ் எங்ககிட்ட எந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடலைங்க, ஊடகத்தில் வர்ற செய்தி, சமூக வலைதளத்துல வர்ற செய்தி இது பொய்யுங்க அப்படின்னு தவெக தரப்புல வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, காங்கிரஸ் வந்து காங்கிரசும் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடலை அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடுகிறதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் இங்க இருக்கு. இங்க அதிமுக பாஜக கூட்டணியில வலுவாக இருக்குமா இல்ல வலுவிழந்து இருக்குமா, அண்ணாமலை களத்துல இறங்குனா அது வீரியமாக செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது ஒரு வேறொரு கோணத்தில் நாம் சிந்திக்க வேண்டி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் தனித்து நின்றால் இங்க ஓட்டு வங்கி வந்து பெரிய அளவுல பாதிக்கப்படும், பெரிய அளவுல பிரியும். அந்த வாக்குகள் வந்து யாருக்கு சாதகமாக மாறப்போகுது அப்படிங்கிறதான் யதார்த்தமான கள நிலவரமாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் தனித்து நிற்கின்ற பட்சத்தில் இந்த வாக்குகள் நிச்சயமாக சிதறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இங்க அதிமுக பாஜக வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகள் எல்லாம் எந்த பக்கம் அதிகப்படியாக போக, திமுகவுக்கு போகுமா அல்லது பாஜக அதிமுக கூட்டணிக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் போவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. அப்ப அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் திமுகவுக்கா தவெகவுக்கா சீமானுக்கா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் இருக்கு. மக்கள் கையில தான் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யாரை முதல்வராக தேர்ந்தெடுக்க போகிறார்கள், மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு பல்வேறு தரப்பு மக்கள் பேசுறாங்க. இந்த சூழல்ல நாங்க ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு பாஜக அதிமுக முயற்சி பண்றாங்க. தமிழக வெற்றி கழகமும் தீவிரமான முயற்சியில் இருக்கிறாங்க. திமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா, வேறு யார் முதல்வராக வரப்போகிறார்கள், எந்த கூட்டணி பலமாக அமையும்? வருகிற ஜனவரி, அதாவது டிசம்பர் பதினைந்துக்கு மேல ஜனவரி முதல் வாரத்திற்குள்ள கூட்டணி நிலைப்பாடு உறுதியான சூழல் உருவாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. பொறுத்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பல்வேறு மக்கள் சொல்றாங்க. இல்ல இல்லைங்க, நாங்க ஆட்சியை பிடித்து காட்டுறோம் பாருங்க, பாஜக அதிமுக மிகப்பெரிய உள்ள அஜெண்டால களத்துல இருக்கிறாங்க. இல்ல இல்லைங்க, நாங்க பிடிக்கிறோம் பாருங்க அப்படின்னு தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொல்றாங்க.
எந்த கட்சி எந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி பிடித்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு சிறப்பாக ஒரு நல்லாட்சியாக அமையும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.